காலையில் ஆறு ஐம்பதுக்கே வேலையை ஆரம்பிச்சாச்சுங்க. காலையிலேயே நேரமே வெயில் வந்துடுச்சு. இப்போ நல்லா வெயில் வந்துடுச்சு. இது வந்து தாராபுரம் டு மூலனூர் ரோடு. மூலனூரில் நம்ம கடை இருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா கடை வந்து மெயின் ரோட்டில் கடை போட்டிருக்கோம். நம்ம நேரத்தில் தேன் எடுத்துகிட்டு நைட் வந்து இங்கே கடையில் தங்கியாச்சு. இப்போ காலையில் நேரமே வேலைக்கு கிளம்பியாச்சுங்க. நம்ம வந்து இங்கே பா பெட்டி பார்க்குறோம். இங்கே வந்து ஒரு நாலு பெட்டி வச்சுருக்கோம். நம்ம கடைக்கு பக்கத்துலேயே நாலு பெட்டி வச்சுக்கிறோம். அந்த வர்ற கஸ்டமர் வந்து பெட்டி எப்படி இருக்குது, தேனி எப்படி இருக்குது, எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத கேட்பாங்க. அதுக்காக நம்ம வந்து இங்கே பெட்டி வச்சுருக்கிறோங்க. இங்கேயே தேனும் எடுத்து கொடுக்குறோம். நேரடியாக வந்து நம்ம தேனும் எடுத்து கொடுக்குறோம். நம்ம எல்லா கடையிலையுமே வந்து தேன் நேரடியாக எடுத்து கொடுக்குறோங்க. இங்கே வந்து முருங்கையில் பக்கத்தில் நிறைய இருக்கிறனால வந்து நம்மளுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா முருங்கை இருக்குது. அந்த ஏரியாவில் டவருக்கு கீழே முருங்கை வந்து நிறையா இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம இங்கேயே பெட்டி வச்சுருக்கிறோம். இங்கேயே தேனை எடுத்தும் கொடுக்குறோங்க. கஸ்டமர் வந்து பார்த்துக்கிறாங்க. தேன் அடை வந்து எல்லாமே இங்கே வாங்கிக்கிறாங்க. இப்போ உள்ளே போய் பார்க்கல எப்படி தேன் வந்து எடுக்கிறது அப்படிங்கிறத. வளர்கிற பெட்டி தான் வச்சுருக்கேன். நாலு பெட்டி இங்கே வந்து வளர்கிற பெட்டி தான் இருக்குது. இந்த மாதிரி இது மரம் எது இல்லை அப்படிங்கிறனால நம்ம வந்து மாதிரி செட் போட்டு வச்சுருக்குறோங்க. ஒரு இடம் பார்த்தாச்சுங்க. ஒரு இடம் பார்த்துட்டு நம்ம அப்படியே தோட்டத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு டீயை போட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. அங்கே பக்கத்தில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பாடு சொல்லியிருக்கிறோம். அங்கே பார்சல் கட்டி கொடுத்துருவாங்க. வாங்கிட்டு நம்ம போய் தேன் எடுத்துகிட்டு தோட்டத்தில் சாப்பிட்டு பொழுதுக்கு வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடலாம். இது வந்து தாராபுரம் டு கரூர் ரோடுங்க. இது இது ரெண்டாவது இடம் பார்க்குறேன். இது நல்லா தேன் வச்சுருக்குது. இந்த குயின் எக்ஸ்லூடர் போட்டுமே குயின் சீட் போட்டும் ராணி மேலே வந்திருக்கு. இதுக்கு வந்து ஒரு வேக் சீட் போட்டுக்கிறோம். இது வந்து நல்லா வச்சுருக்கு. இது ரெண்டாவது இடம் பார்க்குறேங்க இன்றைக்கி. இது நல்லா தேன் வச்சுருக்கு. பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பெட்டி இருக்குது. இது வந்து நல்லா முருங்கை இருக்கிற ஏரிங்க. இது பக்கத்துலேயே முருங்கை இருக்குது. இந்த ஏரியாவில் கொஞ்சம் முருங்கை வந்து அதிகமாக இருக்கிற ஏரியாங்க. அது பின்னாடியே முருங்கை இருக்குது. நம்ம முருங்கை தோட்டத்துலேருந்து ஒரு நூறு அடி இரநூறு அடி தள்ளி வைக்கணுங்க. இல்லை அப்படின்னாக்கா முருங்கைக்கு மருந்து அடிக்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த வாசனை வந்து பாதிக்கும். அதனால் வந்து நம்ம தள்ளி வச்சுக்கணும். லொக்கேஷன் பார்த்திங்கன்னா முருங்கையும் தென்னையும் கலந்து இருக்கிறது இந்த ஏரியா அந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் வண்டி கேட்டு அங்கேயே இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் நடந்து வர வேண்டியதாக இருக்குது. பக்கத்துலேயே இருந்ததுன்னா கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இது ஆடை எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா தூர தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. இது இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தேன் வந்ததுன்னா சரி. இது வந்து நல்ல சப்போட்டா மரம் அப்படி இருக்கிறதுனால வந்து நல்ல நிழலுங்க.
உள்ளே வந்து பாக்கும் வச்சு விட்ருக்காங்க. லொக்கேஷன் வந்து நல்லா அருமையாக இருக்குது. இந்த இது வந்து மூணாவது இடங்க. இது வந்து ஆறு பக்கத்துலேயே இருக்குது. அந்த எண்டில் தென்னை மரத்தொட்டி கீழே வந்து ஆறு. இங்கே வந்து ஒரு நாலு பெட்டி இருக்குது. எல்லாமே லொக்கேஷன் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த அடை வந்து ஓரளவுக்கு புது அடை கட்டியிருக்கு. எடுத்துக்கா பெட்டியெல்லாம் மாற்றிருக்கு. இந்த பெட்டி சின்ன பெட்டியெல்லாம் நிறைஞ்சு பெரிய பெட்டி மாற்றிருக்கு. இது மூணாவது இடம். இப்போ பாருங்க, இந்த லேட்ரஸ் பார்த்திங்கன்னா அது மரத்துக்கே கொண்டு வந்து விட்ருக்குறாங்க. இந்த மாதிரி லேட்ரஸ் போட்டோம்னா நம்ம களை வந்ததுன்னா ரோட்டா வெட்டி போட்டு ஓட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. அந்த மருந்து அடிச்சுட்டு பெரிய தொல்லையாக இருக்குது, பெரிய சிரமம். இந்த மாதிரி லேட்ரஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டோம்னா மரத்துக்கண்டாக கொண்டு வந்து விட்டுறாங்க. இந்த மரத்துக்கட்டை கொண்டு வந்து விட்டாங்களா, அந்த நேர் மேலே பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தில் ஒரு மார்க் பெயிண்டில் மார்க் பண்ணிட்டோம்னா இந்த இடத்துல லேட்ரோஸ் இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு பதவலாக இருந்தாலும் உழவு ஓட்டுறது தள்ளியே ஓட்டிக்கலாம். நீட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இனிமேல் வந்து வருங்காலத்தில் மருந்தெல்லாம் அடிக்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த மாதிரி லேட்ரோஸ் எல்லாம் கீழே போட்டு எலியும் கடிக்காது, பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மரம் மரத்துக்கு பிவிசி பைப்பு கொண்டு வந்துடுறாங்க. பிவிசி பைப்பு கொண்டு வந்து மரத்துக்கட்டை மட்டும் குத்தி எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி போட்டோம்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. தேங்காய் வெட்டி விட்டாலுமே உடையாது, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. நாலாவது இடம் பார்க்குறேங்க. இங்கே வந்து நாலு பெட்டி வச்சுருக்கு. நம்ம வண்டி ரோட்டில் நிற்கி உள்ளே வர தடம் இல்லை, அதனால் வந்து தள்ளி நிற்கிது. இது பார்த்திங்கன்னா பூராமே முருங்கை. இதில் இந்த பக்கம் ஒரு இருபது இருபத்தஞ்சி ஏக்கரா முருங்கை போட்டிருக்காங்க. அந்தாண்ட எல்லாம் முருங்கை. உள்ளே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முருங்கை வந்து உள்ளே தெரியுது. இது எல்லாமே இங்கே வந்து நல்லா போயிட்டு வந்துட்டுருக்கு, சுறுசுறுப்பாக வேலை செய்யுது. முருங்கைப்பூ வந்துட்டாலே பெட்டியில் வந்து தேனீக்கள் வந்து நடமாட்டம் ஸ்பீடாயிரு, மகரந்தம் கொண்டு வருது. எவ்வளோ ஸ்பீடாக வெயிலாக இருக்கிறனால அது வந்து ஸ்பேனிங் பண்ணி உள்ள பெட்டிக்குள்ளே கூலிங் பண்ணிகிட்ருக்கு. ஆஹா, புகையடிச்சுங்க, புகையடிச்சிடுங்க. இதில் வந்து கொஞ்சம் நல்லா தேன் வச்சுருக்குது, தேனியெல்லாம் குடிச்சிட்ருக்குது. அந்த பெட்டிலையுமே நல்லா நிறைஞ்சிருக்கு. இதில் நல்லா வச்சுருக்கிற அளவுக்கு தேன் வச்சுருக்கு. முருங்கைப்பூ வந்த உடனே நம்மளுக்கு தேன் வந்து புது அடை கட்டுது. இயற்கையான நேச்சுரல் நெக்டர் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி அடை கட்டி நல்லா தேன் வைக்கிது. அது தேன் அடை மட்டும் தனியாக அறுத்து எடுத்துக்கோங்க.
அழுங்கமாக இதில் வச்சுக்கோங்க, வண்டியில் கொண்டு போய் மூடியில் வச்சுக்கோங்க. இதில் கோம்பு கணிக்கு தேன் மட்டும் எடுத்தால் கோம்பு கனி கட் பண்ணிக்கலாம். புது அடை டேஸ்ட்டு நல்லா இருக்குது. மூணாவது எத்தனாவது இடம், நாலாவது இடம் இருக்கிறதுங்க. தேன் அறுத்துடனே தேனை வந்து ஈய குடிக்குது. அஞ்சாவது இடம் பார்க்குறேங்க. இங்கே வந்து மூணு சூப்பராக ஒரு சின்ன பெட்டி இருக்குது. பெட்டி நல்லா ஆக்டிவாக வேலை செஞ்சிட்ருக்கு. நல்லா மகரந்தம் கொண்டு வருது. பக்கத்தில் வந்து முருங்கை இருக்குது. பக்கத்தில் சின்ன மரம் இருக்கிறதுனால மறைச்சிக்குது. இந்த ஏரியாவில் வந்து முருங்கை அதிகமாக இருக்குது. இந்த பக்கத்தில் ஆறு போகுது, ஆற்றுக்கு பக்கத்தில் முருங்கை இருக்குது. நம்ம ஆற்று தண்ணியை விட்ருக்காங்க, ஈரமாக இருக்குது. நல்லா மகரந்தம் கொண்டுட்டு போகுது. இது வந்து நம்ம நாலாவது இடம் பார்க்குறோங்க. இதில் வந்து நல்லா தேன் வச்சுருக்கு, நல்லா கட்டியிருக்கு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா நிறையா நல்லா மேலே அடை கட்டி வச்சுருக்கு. இதெல்லாம் முன்கூட்டியே பெட்டி பார்த்துடணும். இவ்வளோ தூரம் விட்டோம்னா இதில் கட்டுற அடையெல்லாம் வேஸ்ட்டு. தேன் வச்சு வந்து ரொம்ப குறையும். ஒரு கிலோ மெழுகு அது உற்பத்தி பண்ணுறதுக்கு பத்து கிலோ தேன் தேவைப்படுது. அதனால் நான் வந்து முன்கூட்டி நம்ம தேன் எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு விட்டோம்னா நம்மளுக்கு வந்து தேனுடைய உற்பத்தி வந்து குறையும். நல்லா தேன் வச்சுருக்கு. இந்த மாதிரி சீல் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேன் எடுத்தோம்னா தேன் வந்து நல்லா கெட்டியாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இதில் செல்லு கட்டியிருக்கு, டம்மி செல்லு வந்து இதில் கட்டியிருக்கு. நம்ம தேன் நல்லா வச்சுக்கிற அடையை மட்டும் எடுத்துக்கலாம். அது நல்லா வச்சு அந்த அடையை எடுத்துக்கலாம்.
இதை முடிச்சிடாதீங்க.
ஆமாம், கீழே இருக்கிற தேன் அடைய முழிச்சிடாதீங்க, தேன் ஈயம் முழிச்சிடாதீங்க, அதை எடுத்துக்கோங்க. அடுத்தது வேக்சின் இருக்குது, அது உள்ளே போட்டுக்கோங்க. கொட்டுது.
அது மாதிரி இடத்துல எடுத்துக்கோங்க. தேன் சீசன் இருக்கும்போது லைட்டாக பூச்சி பண்ணாலும் எடுத்துக்கணும். அடுத்தது என்ன பண்ணுறோம்? இது ஆறாவது இடம் பார்க்குறேன். இங்கே வந்து மூணு பெட்டி சூப்பர் வச்ச பாக்ஸ் இருக்குது. நாலு பெட்டி சின்ன பெட்டி இருக்குது. இது தேனி ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு. இதுக்கு வந்து சூப்பர் போட்டுல மகரந்தம் நிறைய கொண்டு போகுது. இந்த ஏரியா எல்லாமே முருங்கை, அப்புறமா தர்பூசணி நிறைய போட்டிருக்காங்க. இது ஆறுங்க. இந்த பனை மரத்துக்கு கீழே ஆறு இருக்குது. இது வண்டி தூரமாக தண்ணிக்கு கொஞ்சம் நடந்து வந்து எடுக்கணும். இதில் பழைய வருஷத்துக்கு முன்னாடி போட்ட தகரச்சிட்டு இது வந்து மழையில் நனையிறக்கலாமல் வெயிலில் காய இருக்கலாமல் நம்ம இதை போட்டிருக்குறோங்க. பார்த்திங்கன்னா மூணு அடை கட்டி இருக்குது. இது எல்லாமே நல்லா தேன் வச்சுருக்குது. இது ரொம்ப அதிகமாக அடை கட்டி இருக்குது. இந்த அளவுக்கு விடக்கூடாது. இடையெல்லாம் வீட்டு சாயுது. இந்த அடை கட்டுறதுக்கு இந்த அளவுக்கு விட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து நிறைய தேன் வந்து வீணாக போயிடுங்க. அடை கட்டிட்டு அது டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு மெழுகு உற்பத்தி பண்ணிகிட்டு இருந்தது. வேறு எந்த அளவுக்கு கட்டியிருக்குதுன்னா இந்த பூரா முருங்கைப்பூ வந்து வருது. முருங்கைப்பூ பியூர் முருங்கை வந்தாண்டா எதுவுமே இல்லாமல் முருங்கை மட்டும் வந்ததுன்னா இந்த மாதிரி எல்லோ கலரில் வரும். இது இன்றைக்கி ஏழாவது இடம் பார்க்குறோம். இதெல்லாம் வளரப்பட்டி ஸ்டார்டர் காலனி இதை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. வெயிலுக்காக இந்த வலை பார்த்திங்கன்னா கோதும்பி வந்து தேனி பிடிக்குது அப்படிங்கிறக்காக அந்த வலை போட்டது. அதை போட்டு ரொம்ப நாளாகி போச்சு. பத்து வருஷத்துக்கு பக்கம் போகுது. அது துரு பிடிச்சி இந்த மாதிரி ஆகிருக்குது. இங்கே கொஞ்சம் தனியாக பிரித்து வச்சது இங்கே வச்சுருக்குறோம். இங்கே இருக்குது. அங்கே ஒரு ரெண்டு பெட்டி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து முருங்கை இருக்குதுல்ல. இது ஆத்தோரத்தில் இங்கே வந்து முருங்கை இருக்குது. இது ரொம்ப நாளாக ஒரே இடத்துல இருக்குது. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இங்கேயே இருந்துகிட்ருக்கு. தேன் வரத்து அப்படி லைட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப மோசம் இல்லை, ஓரளவுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் பெட்டி வந்து இங்கேயே அப்படியே மாற்றாமல் வச்சுருக்குறோம். எட்டாவது இடம் பார்க்குறேங்க. இங்கே வந்து ஒரு எட்டு பெட்டி வச்சுருக்கு. ஏழு ஏழு பெட்டி இருக்குது. இது பக்கத்தில் எல்லாமே முருங்கை வந்து நிறைய போட்டிருக்காங்க. இது ஆற்றோரங்க. இது ஆற்று பாறையிலேயே இருக்குது. இதெல்லாம் வந்து தண்ணி வந்து ஒரு டைம் வந்து பெட்டியெல்லாம் கொண்டு போயிடுது. எல்லாம் வெடிச்சு கிடக்குது. நிலமெல்லாம் தண்ணி நின்று எப்படி வெடிச்சிருக்குதுன்னு பாருங்கள். ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்குது.
இந்த எல்லா சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறையா முருங்கை உள்ளே இருக்குது. நல்ல தோப்பு பக்கத்தில் வச்சுருக்குறேங்க. இது ரொம்ப வருஷமாக இங்கேயே இருக்குது. நல்லா தேன் வார்த்து வந்துட்டு இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இது மற்ற இது பூரா வளர்கிற பெட்டி, அந்த ஒன்று மட்டும்தான் சூப்பர் இருக்குது. இது மற்ற இது எல்லாமே தேன் தேன் பார்த்தீங்கன்னா இந்த ஆவாரம் ஆற்றுக்கு பக்கத்தில் இருந்தால் தான் நம்மளுக்கு தேன் வரும். மற்றபடி கொண்டு போய் விவசாயமே இல்லாத பகுதியில் வச்சோம்னாக்கா நம்மளுக்கு தேன் வராது. இப்போ விவசாயம் பண்ணுற பக்கம் தண்ணி வசதி நல்லா இருக்கிற பக்கம் பார்த்து வைக்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தேன் வச்சுருக்கு. வீட்டில் சாப்பிடுது. அதாவது இடம் பார்க்குறோம். இது வந்து கொஞ்சம் வெயிலாகிறதுனால வாசலில் வந்து தேனி வெளியே ஓட்டிகிட்டு இருக்குது. இது வாசல் அந்த பக்கம் வச்சுருக்குது. நிழலுக்கு மாற்றி வைக்கணும். மரத்தொட்டி வச்சுருக்குது அந்த பெட்டியை. இது நல்ல நிழலாக இருக்குது. இது சின்ன பெட்டி. இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நிறைய பக்கத்தில் இந்த பக்கத்து ஆறு தொட்டி தண்ணி நிற்கிது. ஆற்றுல வந்து தண்ணி நிற்கிது. இந்த பக்கம் ஆற்றுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நிறையா முருங்கை போட்டிருக்காங்க. நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. பூசணி போடுறாங்க, எள்ளு போடுறாங்க. இங்கே வந்து மாற்றி மாற்றி ஏதோ ஒரு விவசாயம் பண்ணிகிட்டே இருக்கிறனால நம்மளுக்கு வந்து நல்லா தேன் வரது வந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலாக இங்கே பெட்டி வச்சுருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது. இது வந்து வெயில் நல்லா வெயிலாக இருந்தாலும் நல்லா தேன் வச்சுருக்கு. பக்கத்தில் வந்து பூக்கள் இருக்கிறனால நல்லா தேன் வச்சுருக்குது. இந்த ஒன்பதாவது இடம் பூ வளர்ப்பு நல்லாயிருக்கு. நல்ல வெயில் அடிக்குது. இது நல்லா அடை கட்டியிருக்கு. ரொம்ப அதிகமாக அடை கட்டியிருக்குது. இது வந்து பத்தாவது இடம் பார்க்குறோம். இது வந்து இங்கே முருங்கை இருக்குங்க. இந்த ஏரியாவில் பூரா முருங்கை இருக்குது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி போட்ட செட்டு தான்.
இது நாலு பெட்டி இருக்குது. ஒன்று சூப்பர், வந்து ஒன்பது ஃப்ரேம் பெட்டி இருக்குது. இது பதினோராவது இடம் எடுக்கிறேங்க. இது வந்து சின்ன பெட்டி மூணு, பெரிய பெட்டி மூணு இருக்குது. இது மேலே வலை போட்டு செட்டிங் போடுதல் கோதுமை வருதுன்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு காலத்தில் வலை போட்டது. தவிர்த்து இந்த சந்துக்குள்ளே முருங்கை இருக்குது. இது ரொம்ப நாளாக இருக்கிற இடங்க. லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. வெயில் அதிகங்கிறனால வெளியே வந்து ஓட்டிகிட்டு இருக்குது. நல்லா ராட்டு கட்டி இருக்குது. பன்னெண்டாவது இடம் பார்க்குறேங்க. டைம் வந்து அஞ்சு முப்பது ஆச்சு. இது நல்லா தேன் வச்சுருக்குது. இது வந்து முருங்கைப்பூ தேன் வந்து வச்சுருக்கு. நல்லா குடிச்சிட்டு இருக்குது. எந்த பெட்டிலையும் நல்லா தேன் வச்சுருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பெட்டி சூப்பர் பெட்டி மூணுலேயுமே நல்லா தேன் வச்சுருக்குது. தேன் கட்டி இருக்குது. நல்லா முருங்கைப்பூ வந்த உடனே போன வாரத்தில் மழை இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லா டெவலப் ஆகிருக்கு. போன வாரத்தில் மழை பெஞ்சதுனால ஒரு நூறு கிலோ தேன் நம்மளுக்கு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பன்னெண்டாவது இடம். இன்னும் ஒரு இடம் தான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இதிலே டைம் பத்தாது, பார்ப்போம். ஆறே காலாச்சுங்க. இன்றைக்கி வந்து ஒரு பன்னெண்டு இடம் பார்த்துருக்குறோம். ஒரு எழுபத்தஞ்சி பெட்டி பார்த்து தேன் எடுத்தாச்சு. நல்லா தேன் எடுத்து வேலை முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஈ வந்து சத்தம் போட்டுருக்குது. கீழே வந்து அவ்வளோ பொங்கிட்டு இருக்கிற தொந்தரவு பண்ணி புகை அடித்து எடுத்ததுனால தேனை எல்லாம் பொங்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து கொட்டு அதிகம். நாளைக்கு வந்து பெட்டி பார்க்க முடியாது. நாளைக்கு பார்த்தா காய்ச்சல் வந்துடும். அதனால் ஒரு நாள் ரெஸ்ட் விட்டு இந்த இருக்கிற தேனடையெல்லாம் வீட்டில் இறக்கி வச்சுட்டு அப்புறமா தான் நம்ம பண்ணணுங்க. இது சின்ன பெட்டி அப்படிங்கிறனால கொஞ்சம் ஈ கம்மியாக இருக்குது.
இது வந்து நல்ல லொக்கேஷனாக இருக்குது. இன்றைக்கி எல்லா ஆளுகளுமே கொஞ்சம் சோர்ந்து போச்சு, கடி அதிகம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எல்லாம் சோர்ந்து போயிட்டாங்க. சரி, நாளைக்கு லீவ் விட்டுட்டு நாளான்னைக்கு பார்ப்போம். பாய். நம்ம நேற்று தேன் எடுத்ததில் கோம்பு கனி எக்ஸ்ட்ரா வந்து அடை கட்டி இருந்ததுங்க. அதை எடுத்து அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம அங்கே கொண்டு வந்துட்டோம். இதையெல்லாம் என்ன பண்ணோம்னாக்கா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இது வந்து தேன் அடைக்கி இந்த அடையெல்லாம் ஆகாது. அதனால் வந்து இதை வந்து நம்ம கரும்பு பிழிகிற மிஷினில் விட்டு நம்ம இந்த அடையெல்லாம் பிழிஞ்சு தேனை மட்டும் தனியாக எடுத்துக்கிறோங்க. அந்த மெழுகு எடுத்து நம்ம மெழுகு காய்ச்சிக்கிறோம். இந்த அளவுக்கு வந்து டேமேஜ் ஆகுது. அது வந்து சீசன் டைமில் அதிக நாள் விட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு இந்த மாதிரி தேன் வருது. இந்த மாதிரி விடக்கூடாது. இதில் வந்து நிறைய அடை கட்டும்போது நம்மளுக்கு வந்து நிறைய தேன் வீணாகுது. தேனியை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடை கட்டுறதுக்கு அதிகமாக வந்து எக்ஸ்ட்ரா அடை கட்டுறதுக்கு நம்ம விடவே கூடாது. இந்த நேரத்தை எடுத்துகிட்டு வந்த தேன் அடைகள்லாம் இதில் இருக்குங்க. இந்த மாதிரி எடுத்த அடையாக அடிபடாமல் கொண்டு வந்து வச்சுருக்கிறோம். இதில் வந்து நம்ம கோம்பு கணிக்கு கட் பண்ணிக்கிறோம். அருமையாக இருக்குது.